லீகலாக நம்ம போகும்போது நம்ம எழுத்து தான் அங்கே வந்து பேசும். காவல் நிலையத்தில் நீங்கள் என்ன அந்த எழுத்தில் சேர்க்குறீங்களோ, எப்படி எழுதுறீங்களோ அதுதான் கேட்கும். நாளைக்கு அது கோர்ட்டில் பேசும். எவிடன்ஸ் மட்டுமே பேசுகிறத விட அந்த எழுத்துப்பூர்வமாக எப்படி எழுத வேண்டும்ன்றதை நம்ம வந்து அதிகமாக தெரிஞ்சுக்கணும். மேலப்பாளையம் விஷயமாக சொல்கிறது எல்லாமே ஒரே விஷயந்தான். நாய்களை வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கருத்தடை மையம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சுட்டு கொல்றது வந்து சரியில்லை. சம்மந்தப்பட்ட நடத்தி எடுத்துனவங்க மேலேயும் வழக்கு பதிவு செய்யணும், அதிகாரிகள் மேலேயும் வழக்கு பதிவு செய்யணும். இதுதான் ஒரு நிரந்தர முடிவாக இருக்கும். நீங்கள் இந்த ஒரு அதிகாரிகள் மேலே வழக்கு பதிவு செய்யும் போது அடுத்து வர அதிகாரிகள், ஓ நமக்கும் இந்த நிலைமை வந்துவிடும் என்ற கருத்தில் கொண்டு அவங்க முறையாக போய் அந்த இடத்த வாட்ச் பண்ணுவாங்க. க்ளீனாக இருக்கா, ஃபீடிங் கரெக்டாக இருக்கா, மெடிசன் கரெக்டாக போகுதா, ப்ராப்பராக பண்ணுறாங்களா அப்படின்றது. எங்கே இந்த நாய்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குன்னு தெரில. எல்லாரும் மரணமே தீர்வுன்னு நினைக்கிறவங்க தான் இந்த சமுதாயத்தில் அதிக பேர் இருக்காங்க. ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது.